ஹாய் காய்ஸ், ரீசன்ட் டேஸ்க்கு முன்னாடி கன்னியாகுமரியில் நெக்ஸ்ட் மந்த் என்னதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு என்ன பதில்னு சொல்லி பார்த்துடலாமா? நம்ம கன்னியாகுமரியில் இமான் அண்ணாச்சி நடத்தும் குட்டீஸ் டைம் மற்றும் சீனியர் குட்டீஸ் டைம் நடக்க போகுதுங்க. குட்டீஸ் டைம் நிகழ்ச்சிக்கான நேர்முக தேர்வு என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, வர டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மார்னிங் எட்டு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரை நடக்குதுங்க. இதில் மூணு வயசுல இருந்து பத்து வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க கலந்துக்கலாங்க. இதுல நாற்பது பேரை தேர்ந்தெடுக்காங்க. அதுல உங்க குழந்தைய இடம் பெறலாம். சீனியர் குட்டீஸ் டைம் நிகழ்ச்சிக்கான நேர்முக தேர்வு என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் இருபத்தி ஒன்பது மார்னிங் எட்டு மணில இருந்து ஈவினிங் ஆறு மணிக்குள்ள நடக்குதுங்க. இதுல பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தெட்டு வயசுக்கு உட்பட்ட பெண்கள் மட்டும் கலந்துக்கலாம். இதையும் நாற்பது பேரை செலக்ட் பண்றாங்க. இது எங்க வச்சு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழித்துறை பக்கத்துல இருக்க சென்ட் ஜோசப் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல வச்சு தான் நடக்குதுங்க. இதுல நீங்களும் கலந்துக்கணும்னா ஸ்க்ரீன்ல உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களோட டீட்டெயிலை அவங்களுக்கு சென்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் பண்ணி நம்மளோட வீடியோ ஃபாலோ பண்ணுங்க.